அடுத்து வந்து சபரி பேசுங்க.
Morning sir, very very good morning. Sabari percentage FOG டீம்லேருந்து பேசுகிறேன். என்ன பார்த்தீங்கன்னா பிரான்ச் விக்கி கிரவுண்ட் பிரதர்.
பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஜன்னல் பக்கத்துல இல்ல வெளியே வந்து பேசுங்க. கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுற மாதிரி இருக்கு. ஜன்னல் பக்கத்துல வந்து நின்று பேசுங்க. வீட்டுல ஜன்னல் இருந்தா ஜன்னல் பக்கத்துல, ஏன்னா வந்து அப்பதான் வந்து நேரா உங்களுக்கு டவர் கிடைக்கும். பேசுங்க.
இப்போ
பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க பார்க்கலாம்.
ஓகே பிரதர். இப்போ டவுன்லைன்ஸ் கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின்னா, இப்போ வந்து என் டவுன்லைன்ஸ் வந்து சென்னையில் இருக்கிறாங்க பிரதர். ஸோ வந்து சென்னையில் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க வந்து விசிட்டிங் கார்டு வந்து ஸோ அவங்களுக்கு என்ன கொஸ்டின்னா, இப்போ ஒருத்தவங்களை போய் அவங்களுக்கு அவங்க கேட்டாங்க.
பிரதர் எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது. எனக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது. உங்க வாய்ஸ் எனக்கு கிளியரா கேட்க மாட்டேங்குது. இன்னொரு டைம் கிளியரா கேளுங்க.
இப்போ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ டவுன்லைன்ஸ் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களோட கொடுத்து சொல்லியிருக்காங்கன்னா, வெஸ்டேஜ்லாம் வந்து மேலே இருக்கவங்க வந்து நம்ம வந்து கீழே இருக்கவங்க வந்து பண்ணாதான் மேலே இருக்கவங்க வளருவாங்க.
திரும்ப பேசுங்க.
ஸோ வந்து அதில் வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது. நம்மளால வந்து மேலே இருக்கவங்க வளர்ந்துட்டு போவாங்க தவிர நம்மளால வந்து வளரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமோட்டோட பேசிட்டாங்க. ஸோ வந்து அவங்க இதுமாரி கொஸ்டின் கேட்குறவங்க கிட்ட நம்ம எந்த மாதிரி பதில் சொல்லணும் பிரதர்? இது கொஸ்டின்.
சபரி ப்ரோ, இப்ப நீங்க கேட்ட கொஸ்டின் என்னன்னு நான் சொல்றேன், கரெக்டான்னு பாருங்க. அதாவது மேல இருக்கிறவங்க தான் சம்பாதிக்க முடியும், கீழே இருக்கிறவங்க வளர முடியாது, சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்றாங்களா?
ஆமா ஆமா பிரதர், ஆமா.
சரி, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், எல்லாம் கவனிங்க, எல்லாருமே கவனிங்க. சரி, ஓகே, எல்லாருமே கவனிங்க. இப்போ வந்து வெஸ்டேஜ் டைரக்ட் செல்லிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. ஆனா நிறைய கம்பெனிஸ்ல பெரும்பாலான கம்பெனிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பைனரி ஃபார்மேட் தான் இருக்கும். ஏபின்னு அவங்களுக்கு கீழே ரெண்டே ஐடி தான் போட முடியும். ஓகேங்களா? அவங்க இன்னொரு ஐடி எடுத்துட்டு வராங்கன்னா கூட ஏ கீழேயோ இல்லை பி கீழேயோ தான் இன்னொரு லெக் வரும். இல்லை கடைசியா யார் வந்தாங்களோ அவங்களுக்கு கீழே தான். நீங்க ஏ பின்னு லெக் செலக்ட் பண்ணீங்கன்னாவே அந்த லெக்ல கடைசியா யார் இருக்காங்களோ, இப்போ ஏ லெக்குன்னு செலக்ட் பண்ணீங்கன்னா ஏக்கு கீழே A1 இருக்கும், A1 கீழே அது கீழே ஒரு ஐடி ஏல இருக்கும், அது கீழே அவங்க அந்த ஐடிக்கு கீழே ஒரு ஏ இருக்கும், ஏல போய் விழுகும். பின்னு போட்டீங்க அப்படின்னா பிக்கு கீழே அதோட பி, அது கீழே அதோட பி, அது கீழே அதோட பி, அது கீழே அதோட பி, அது அந்த ஐடியில தான் போய் விழுகும். ஓகேங்களா? எப்பயுமே வந்து பைனரி கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பேர் கமிஷன் ஒன்று வரும், ரெஃபரல் கமிஷன் ஒன்று வரும். இப்போ நீங்க எடுக்கிற ஐடியை உங்களுக்கு உங்களோட அப்ளைன் ஐடி, உங்களோட ஐடி அப்ளைனை வச்சு ஏஓ பிஓ செலக்ட் பண்ணி போடலாம்.
ஓகேங்களா? ஏஓ பிஓ செலக்ட் பண்ணி போட்டீங்கன்னா, ஏல போட்டீங்கன்னா ஏவோட ஏக்கு கீழே கடைசி ஏ எங்க இருக்கோ அங்க போய் விழுகும். பில போட்டீங்கன்னா பிக்கு கீழே எங்க போயிருக்கோ அங்க விழுகும். அப்போ ஒன்று போய் விழுந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பேர் மேட்ச் ஆச்சுன்னா பேருக்கு ஒன்று, நீங்க ரெஃபர் பண்ணதுனால ரெஃபரல் கொண்டு வரும். இப்போ நீங்களா போய் ஒரு ஐடியை செலக்ட் பண்ணி அவருக்கு வந்து ஏ தான் போயிட்டே இருக்கு, பில வந்து போடலாம் அப்படின்னு போடவே முடியாது. ஓகேங்களா? அப்படி வந்து இந்த ஆனால் வெஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மல்டிபிள் லெக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஏபிசிடின்னு சொல்லிட்டு எத்தனை லெக் வேணா நீங்க போட்டுக்கலாம். இப்போ நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு நான் வரேன். இப்போ வந்து மேலே இருக்கிறவங்க தான் சம்பாதிக்க முடியும், கீழே இருக்கிறவங்க சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்றது இந்த டைரக்ட் செல்லிங்ல வந்து உண்மையாலுமே வந்து ஃபர்ஸ்ட் அக்செப்ட் அப்படி வந்து சொல்லவே முடியாது. அப்படி மேலே இருக்கிறவங்க தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா எனக்கு மேலே மேலே இருக்கிறவங்களாம் சம்பாதிக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? எனக்கு மேலே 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 எத்தனையோ ஐடி இருக்கு. ஓகேவா? இப்போ ராஜன், இப்போ சித்தார்த் சிங் சார் இருக்காரு. சித்தார்த் சிங் சாருக்கு கீழே ராஜன் சார் இருக்காரு. ராஜன் சாருக்கு கீழே ஒரு ஐடி இருக்கு, அவருக்கு கீழே இன்னொரு ஐடி, அவருக்கு கீழே இன்னொரு ஐடி, அவருக்கு கீழே இன்னொரு ஐடி, அவருக்கு கீழே இன்னொரு ஐடின்னு ராஜன் சாருக்கு கீழே ஒரு 15-20 ஐடிக்கு கீழே தான் நான் இருக்கேன். ஓகேங்களா? எனக்கு மேலே இருக்கிறவங்களே வந்து ஒரு 10 பேர் எனக்கு தெரியும். ஓகே, அவங்க எல்லாரும் சம்பாதிக்கிறாங்களான்னு கேட்டால் நான் கொடுக்குற மொத்த பிஸ்னஸுமே அவங்களுக்கு போகுது. நம்ம கொடுக்கக்கூடிய எனக்கு வரக்கூடிய மொத்த பிவியுமே அவங்களுக்கும் காமிக்கும். அவங்களுக்கு எப்படி காமிக்கும்? அதுல ஒரு லெக்ல தான் காமிக்கும். சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லெக்ல தான் இருப்பேன் அவங்களுக்கு. ஓகேங்களா? அவர் ஒரு லெக்ல தான் காமிக்கும். அப்ப அவங்க எல்லாம் என்னை விட சம்பாதிச்சிருக்காங்களா? என்னை விட இன்கம் எடுத்துட்டு இருக்காங்களா? கிடையாது. ஓகேவா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4 பேர் தான் விஎம்சிஎம் லெவலே குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த 4 பேர்ல வந்து ராஜன் சாரு, ராஜன் சார்ல ஒரு லெக்ல வந்து டைரக்டா நான் தான். எனக்கும் அவருக்கும் நடுவுல எந்த விஎம்சிஎமும் இல்லையே, எந்த ஒரு பெரிய DUCD பெரிய ஏனரே இல்லையே. அது எப்படி? அப்படி மேல இருக்கிறவங்க தான் சம்பாதிக்க முடியும்னா அவங்களாம் சம்பாரிச்சிருக்கணும்ல, அவங்களாம் என்னை விட ஒத்த ரூபாயாவது அதிகமா சம்பாரிச்சிருக்கணும்ல, ஏன் சம்பாதிக்கல? சரி, ஓகேவா? மேல இருக்கிறவங்க சம்பாதிக்கல, இப்ப கீழே இருக்கிறவங்க சம்பாதிக்க முடியுமா? கீழே இருக்கிறவங்களாம் சம்பாதிக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஓகேவா? கம்பெனி ஆரம்பிச்சு 15.5 வருஷத்துக்கு அப்புறம், எப்பங்க 15.5 வருஷத்துக்கு அப்புறம் 2004ல ஆரம்பிக்கிறாங்க கம்பெனி. நான் 2019ல சேர்றேன். 19 டிசம்பர்ல நான் சேர்றேன். கம்பெனி எப்ப ஆரம்பிக்கிறாங்க? ஜூன் 2004ல ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, நான் சேர்ந்தது எப்ப கம்பெனி? அப்ப நான் வந்து கீழே சேர்ந்தனா மேல சேர்ந்தனா? நீங்களே சொல்லுங்க. 2004ல கம்பெனி ஆரம்பிச்சு 2004 2005லயே நான் சேர்ந்தேன். கம்பெனியில மேலேயா இருக்கேன்? கீழே தானே சேர்ந்தேன். அப்ப நான் எப்படி சம்பாரிச்சேன்? இப்ப எனக்கு நானே லேட்டு, எனக்கு அப்புறம் என்னோட டீம்ல எனக்கு கீழே சேர்ந்த எத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்கன்னு பாருங்க.
அப்ப அவங்களா சம்பாதிக்க அவங்களா அப்ப நீங்க தான் இதெல்லாம் சொல்லணும். நீங்க தான் இதெல்லாம் எடுத்து சொல்லணும். அவங்க சொல்லி கேட்கலையா, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க எல்லாத்துக்கிட்டையுமே நான் சொல்றேங்க, நல்லா கவனமா கவனிங்க. நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இதுல பெனிஃபிட் இருக்கு, நம்ம இது பண்ணலாம்னு சொல்லிட்டு வரவங்களை ஏத்துக்கோங்க. ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இது எப்படி அது எப்படி இது அது அது இது அது இதுன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நானுமே அனுபவிச்சிருக்கேங்க. என்னோட வெஸ்டேஜோட ஸ்டார்டிங்ல இப்ப வரைக்குமே நான் பாக்குறேன், பல பேரை கன்வின்ஸே பண்ண முடியாது. அப்ப அவங்க சொல்றதுதான் சரின்னு நம்ம வந்து இது பண்ணிட்டு, ஏன்னா நம்ம வந்து ஒரு சிலரை வந்து சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அவங்க நினைக்கிறது தான் சரி, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அப்படிதான் மக்கள் நிறைய பேர் அவங்கள நினைச்சுக்குவாங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து சொல்லும் போது அவங்க அனலைஸ் பண்ணி ஓகேங்க இது உண்மைதான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிறவங்க நம்ம கூட வந்து நிப்பாங்க, வந்து சேருவாங்க, பண்ணுவாங்க. அப்படிதான் இங்க உள்ள நிறைய பேர் வராங்க. ஒரு சிலர் ஏத்துக்கவே மாட்டாங்க, கன்வின்ஸே ஆக மாட்டாங்க. ஓகே, விதண்டாவாதமா வேணும்னே வேணும்னே கொஸ்டின் கேட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, நீங்க சொல்லுங்க, பொறுமையா சொல்லுங்க, 2 கொஸ்டின் 4 கொஸ்டின் சொல்லுங்க, பொறுமையா சொல்லுங்க. ஓகே, ஏத்துக்கிற மாதிரி தெரியல, அவங்க அக்செப்ட் பண்ற மாதிரி தெரியல அப்படிங்கும்போது அது அவங்க கூட போராடுறது வேஸ்ட். ஓகேவா? அது அவங்கள வந்து ஜஸ்டிஃபை பண்ற, இப்ப நீங்க உங்களுக்கு தெரியல, உங்களால புரிய வைக்க முடியல, பட் அவர் நியாயமா ஜென்யூனா கேட்கறாரு, நீங்க கேட்டோ இல்லை உங்க அப்ளைன் கூட கான்கால் போட்டோ நீங்க சொல்லலாங்க. ஓகேவா? ஆனா ஒரு சிலரை வந்து புரிய வைக்கவே முடியாது, வாண்டடா வேணும்னே வந்து கேட்பாங்க. அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்படிங்கிறவங்கள ஸ்கிப் பண்ணிருங்க, அவங்க கோ நெக்ஸ்ட், அவங்கள விட்டுருங்க. அவங்கள சேர்த்தணும்னு நினைக்காதீங்க. அவங்க கூடயே தான் நீங்க பேசிட்டு இருப்பீங்க, தொடர்ந்து பல நாள் பேசிக்கிட்டே இருப்பாரு, ஆனா சேரவே மாட்டாரு. உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட். அவர்கிட்ட பேசின நேரம் நீங்க இன்னும் 10 பேரை சேர்த்தி இருக்கலாம். ஐயோ, இதுவும் இந்த பிசினஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாட்டு. ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. பாருங்க, குறை சொல்லணும்னா எதை வேணா குறை சொல்லலாங்க. ஓகே, வெஸ்டேஜ்ல குறை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஏதாவது காரணம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, பிரச்சனை ஏதாவது வந்து அப்படின்னு ஏதாவது சொல்லணும்னா எத்தனை வேணா சொல்லலாங்க. ஓகேவா? ஓகேவா? பிரச்சனை, இப்ப நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பிசினஸ் சின்னதா ஆரம்பிக்கிறீங்க. அந்த பிசினஸ் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு லீகல் டீமு, ஒரு அக்கௌண்ட்ஸ் டீமு, ஒரு சூப்பரான சாஃப்ட்வேர், ஓகேங்களா, சூப்பரான ப்ராடக்ட் அப்படின்னு எல்லாமே பக்காவா ரெடி பண்ணிட்டு ஆரம்பிப்பீங்க. நீங்க ஒரு சிம்பிளா சூப்பரா சின்னதா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க. ஓகேங்களா? அந்த ஆரம்பிக்கும் போது அதுல வந்து நிறைய வந்து மிஸ் ஆகலாம். அது நாட்கள் போக போக நீங்க வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நாட்கள் போக போக வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டே தானே இருப்பீங்க. ஓகேவா? ஏன்னா வந்து யாருமே பர்ஃபெக்டா எல்லாமே எல்லாத்துலயுமே சரியா வந்து எதுவுமே பண்ணவே முடியாதுங்க.
ஆனா இங்க நம்ம என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பாருங்க. வெஸ்டேஜ் கம்பெனி இன்னமும் வந்து நிறைய விஷயத்தை அப்கிரேட் பண்ணிட்டே இருக்கு. இதுதான் ஃபைனலான்னு கேட்டா கிடையாது. இன்னமும் எத்தனையோ விஷயத்தை அப்கிரேட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி முன்னேறி மேல போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா இங்க வந்து குறை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, கொரியர் இஷ்யூ, இது இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு. ஆனா நீங்க பார்க்க வேண்டியது நிறைய பாருங்க, எவ்வளவு பேர் சம்பாதிக்கிறாங்க இந்த பிசினஸ்ல. நம்மளும் சம்பாதிக்கலாம், நமக்கு நிறைய பண தேவை இருக்கு, இதுல பணம் எடுக்க முடியும், பணம் எப்படி எடுக்கிறது, பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு பாருங்க. அந்த ஒரு காரணம் போதாதா அந்த பிசினஸ் பண்றதுக்கு? பண்ணாததுக்கு எத்தனை காரணம் தேடுறீங்க, பண்றதுக்கு இந்த ஒரு காரணம் பத்தாதா? இதுல இத்தனை பேருக்கு சம்பளம் தராங்க, இத்தனை பேர்த்துக்கு வந்து மந்த்லி ஆனா கரெக்டா டானு இன்கம் தராங்க, இத்தனை பேர் சம்பாதிக்கிறாங்க, இத்தனை பேர் பண்றாங்க, நல்ல குவாலிட்டியான பொருள் கொடுக்குறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான பொருள் அவங்க வெளியே ஏதோ ஒரு கடையில வாங்குறாங்க, இந்த கடையில வாங்க வைக்க போறோம், இந்த பிஸ்னஸை காமிச்சு இந்த பிஸ்னஸ் மூலியமா இந்த சிஸ்டம் மூலியமா இந்த மாதிரி வந்து நம்ம டூப்ளிகேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணி ஏன் பண்ணக்கூடாது? முடிவெடுங்க. ஓகே, உங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? இது சரியில்லைன்னா வேற எங்க போவீங்க? வேற எதுதான் சரியா இருக்கு? நீங்க பெரிய லெவலில் சம்பாதிக்கிறதுக்கு வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, நான் கேட்கறேன். ஓகேவா? அப்படி இதை விட சூப்பர் டூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னா எனக்கு தெரியாத, நான் பண்ண மாட்டேனா? ஓகேவா? அதனால வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து பண்ணுங்க, சின்சியரா எடுத்து பண்ணுங்க. அதாவது இப்ப ரீசெண்டாக கூட உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி ஒரு மீட்டிங்லேயே சொல்லியிருப்பேன். அதாவது நார்த் இந்தியாவில் ஒருத்தர் வேற ஒரு டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் அமெரிக்கன் கம்பெனியில் ஹெர்பா லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில இருந்த ஒருத்தர் 65 லட்ச ரூபா பர் மந்த், 60லேருந்து 70 லட்ச ரூபா பர் மந்த் இன்கம் எடுத்துட்டு இருந்த ஒருத்தர் வெஸ்டேஜ் கம்பெனியை ரிசர்ச் பண்ணிட்டு வெஸ்டேஜ் கம்பெனியோட ப்ராடக்ட் எல்லாம் 2 மாசமா யூஸ் பண்ணி நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த ப்ராடக்ட்ஸை வந்து எல்லாமே சர்வே பண்ணி எவ்வளோ யோசிச்சிருப்பார், எத்தனை நைட்டு யோசிச்சிருப்பார். ஓகேவா? அவர் ஒரு டிசிஷன் எடுத்து உள்ள வராரு அப்படின்னா அப்ப இங்க எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஓகேவா? நம்ம அவர் யோசிக்காததவா நம்ம வந்து யோசிச்சு நம்ம பண்ணாம இருக்கோம். நீங்க யோசிச்சது அவர் என்ன யோசிக்காம இருந்திருப்பாரா? யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு பொட்டன்சியல் இருந்தா, எவ்வளவு ஸ்கோப் இருந்தா இதுக்குள்ள வருவார். ஓகேங்களா? அதனால வந்து கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சும்மா ரிசர்ச் பண்ணிக்கிட்டு சும்மா வந்து என்ன சொல்றது, குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே வந்து கிடைச்ச வாய்ப்பை வீண் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இந்த ட்ரைனிங்கோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்க. நான் அந்த ட்ரைனிங்கை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thank you, wish you well.